காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். பாதிக்கப்பட்டோருக்கு டிசம்பர் 31க்குள் நிவாரணங்களை வழங்குக அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி பணிப்புரை. 25,000 ரூபாய் கொடுப்பனவு தொடர்பில் தகவல். கனடா அரசினால் நாடு கடத்தப்பட்ட புலம்பெயர்ந்தோர் வெளியான தகவல். இனி விரிவான செய்திகள். அரசாங்கத்தினால் வழங்கப்படும் 25,000 ரூபாய் கொடுப்பனவானது பாதிக்கப்பட்ட மக்களில் 69.56% வழங்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தின் உதவி செயலாளர் ஜேதிச முனசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், பாதிக்கப்பட்ட 6,42,375 வீடுகளில் கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டிய தகுதியான வீடுகளாக 4,69,457 வீடுகள் கணக்கிடப்பட்டுள்ளன. இவற்றில் 2,99,513 வீடுகள் இதுவரை கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுள்ளன. இன்று காலை நிலவரப்படி இன்னும் 1,69,944 வீடுகளுக்கு கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டியுள்ளது. இதற்காக அரசாங்கம் 7.487 பில்லியன் ரூபாய் செலவிட்டுள்ளது. உடனடி நிவாரணங்களுக்காக அரசாங்கம் இதுவரை 4,197 மில்லியன் ரூபாவை செலவிட்டுள்ளது. பெருமளவான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு உதவிகள் கிடைத்து வருகிறது. அவை தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தில் நேரடி ஒருங்கிணைப்புடன் விநியோகிக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். பல்வேறு நாடுகளில் இருந்து பெறப்பட்ட உணவு உபகரணங்கள், மருந்துகள் உள்ளிட்ட பொருட்கள் விடுவிக்கப்பட்ட பின்னர் ஒரு கொடவத்தை களஞ்சிய சாலையில் இருந்து தேவைக்கேற்ப மாவட்ட செயலாளர்கள் ஊடாக அந்தந்த மாவட்டங்களில் உள்ள பிரதேச செயலாளர்களுக்கு விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த உதவிகள் அனைத்தும் முறையான பொறிமுறையினூடாக விநியோகிக்கப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்தார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் நோக்கில் அரசாங்கம் வழங்கும் நிவாரண நிதிகளை எதிர்வரும் டிசம்பர் 31ஆம் திகதிக்கு முன்னர் மக்களுக்கு வழங்கி முடிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற போது அவர் இந்த பணிப்புரையை விடுத்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதில் அமைச்சர்கள், அமைச்சர்களின் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதன்போது வீடுகளை சுத்தம் செய்வதற்காக வழங்கப்படும் 25,000 ரூபாய் மற்றும் வீடு உபயோகப் பொருட்களை வாங்குவதற்காக வழங்கப்படும் 50,000 ரூபாய் ஆகியவற்றை இந்த மாத இறுதிக்குள் பாதிக்கப்பட்டவர்களின் கைகளுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் வீடுகள் மற்றும் பயிர் சேதங்களுக்கான இழப்பீடுகளை வழங்கும் பணிகளை செயற்திறனுடன் முன்னெடுக்க வேண்டும் எனவும், எவரையும் கைவிடாத வகையில் தகுதியுள்ள அனைவருக்கும் வெளிப்படைத்தன்மையுடன் இழப்பீடு கிடைக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி அறிவுறுத்தினார். அதே நேரம் அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் இருந்து மக்களை உடனடியாக வெளியேற்றி பாதுகாப்பான இடங்களில் குடியமர்த்த வேண்டும். இதற்கான காணி அடையாளப்படுத்துதல் மற்றும் புதிய வீட்டு திட்டங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இதன்போது பெரும்போக சேர்க்கைக்காக நீர்ப்பாசன கட்டமைப்புகளை புனரமைத்தல், விதை நெல் மற்றும் உர வசதிகளை வழங்குதல் குறித்து ஜனாதிபதி கேட்டறிந்தார். அத்துடன் பாதிக்கப்பட்ட கால்நடை பண்ணையாளர்கள், சிறு வர்த்தகர்கள் மற்றும் கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மீண்டும் ஆரம்பிக்க தேவையான உதவிகளை வழங்கவும் அறிவுறுத்தப்பட்டது.
இனி வெளிநாட்டு செய்திகள்.
2025ஆம் ஆண்டில் கனடா அரசினால் நாடு கடத்தப்பட்ட புலம்பெயர்ந்தோர் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் 19,000 புலம்பெயர்ந்தோரை கனடா அரசு நாடு கடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாத நிலவரப்படி 18,785 புலம்பெயர்ந்தோர் நாடு கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை கனடா எல்லை சேவை ஏஜென்சியின் தரவுகள் சுட்டிக்காட்டியுள்ளன. நவம்பர் மற்றும் டிசம்பர் மாத எண்ணிக்கையும் கணக்கில் சேர்த்தால் அந்த எண்ணிக்கை 18,969ஐ தாண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் 2023இல் கனடா 15,207 பேரையும் மற்றும் 2024இல் 17,357 பேரையும் நாடு கடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.